வணக்கம், நான் உங்கள் சுமதி கந்தசாமி. இன்னைக்கு சுமாஸ் கைமணம்ல நல்ல காரசாரமா சாப்பிட சூப்பரான டேஸ்ட்ல mutton chukka எப்படி செஞ்சா பார்க்க போறோம். இந்த mutton chukka இட்லி, தோசை, சப்பாத்தி நல்லா சுட சுட சாதத்துக்குள்ள வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். இது செய்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸி, டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
நல்ல காரசாரமாக சாப்பிட சூப்பரான டேஸ்ட்டில் mutton chukka இன்றைக்கி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். Mutton chukka ரெடி பண்ணுறதுக்காக அரை கிலோ அளவுக்கு நம்ம கொஞ்சம் எலும்பில்லாத மட்டனாக கொஞ்சம் பீசஸ் ரொம்ப பெருசு பெருசாக இல்லாமல் கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டு வாங்கியிருக்கோம். இந்த மட்டன் அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கிறதுக்காக ஒரு பேன் வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணுற மசாலா பார்த்திங்கன்னா ஒரு கிலோலேருந்து ஒன்னே கால் கிலோ அளவுக்கு மட்டனுக்கு நமக்கு அளவு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்பப்போ தேவையோ அப்பப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அரைக்கப் அளவுக்கு தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்துட்டு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அடுத்து காரத்துக்கு தகுந்தாப்புல வரமிளகா சேர்த்துக்கலாம். இதில் வந்துட்டு நான் ஆறு வரமிளகா சேர்த்துக்கிறேன். அடுத்து ரெண்டு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு கலருக்காக. அடுத்தா இதில் ஒரு சின்ன துண்டளவுக்கு பட்டை சேர்த்துக்கலாம். ரொம்ப பட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸாக சேர்த்துற வேணாம். அடுத்து ஒரு ஆறு பீஸ் அளவுக்கு கிராம்பு சேர்த்துட்டு இதை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்துட்டு லைட்டாக செவந்து வர வரலும் வறுத்தெடுத்துக்கலாம். இந்த மாதிரி மசாலா நம்ம எப்பவுமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மட்டன் சுக்கான்னு இல்லை சிக்கன் சுக்காவுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரேவி மாதிரி நம்ம கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக செய்யணும்னு நினச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி மசாலா யூஸ் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். அதனால எப்பவுமே இந்த மாதிரியான ஒரு மசாலாவை நீங்கள் ரெடி பண்ணிட்டு வீட்டில் வச்சுக்கோங்க. நமக்கு டக்குன்னு ஈஸியாக வேலை முடியும். நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்துட்டு நல்லா பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக செவந்து வர வரலும் வறுத்துட்டு இதை கொஞ்சம் நல்லா ஆற விட்டுக்கலாம். இதில் நான் கொஞ்சம் வரமிளகாயோட அளவு கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் மிளகோட அளவு ரொம்ப கொஞ்சம் கம்மியாகவும் தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்க்கிறப்ப கொஞ்சம் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் தேவை அப்படின்னா உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி மிளகை கூட கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் செமி கோர்ஸ் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடரை அரைக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். நான் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்னுலேருந்து ஒன்னே கால் கிலோ அளவுக்கு மட்டனுக்கான அளவு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் குறைச்சலாவோ இல்லை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கூட அரைச்சிட்டு நம்ம வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
அடுத்து ஒரு குக்கரில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருந்த மட்டன் பீசஸை சேர்த்துட்டு இது கூட பத்து அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இது கூட உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். மட்டன் வேக வைக்கிறப்ப கொஞ்சம் சின்ன வெங்காயமும் சேர்த்து வேக வச்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்தா பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்ச மசாலாலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது கூடவே தேவைக்கு தகுந்த மாதிரி மஞ்சள் தூள், தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்துட்டு அளவு கொஞ்சம் பார்த்து அளவாக சேருங்க, ஏன்னா நமக்கு தேவைன்னா மறுபடியும் கூட சேர்த்துக்கலாம். இது கூட கால் லிட்டர் அளவுக்கு நம்ம வந்துட்டு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி, ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேணாம். அந்த மாதிரி அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு தண்ணி ட்ரை ஆகிற வரல வேக விடுறப்ப மட்டன் பீசஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப குழஞ்சிரும். அதனால கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்தோம்னா நமக்கு அளவு கரெக்டாக இருக்கும். இதை நம்மளோட மட்டனோட தன்மைக்கு தகுந்த மாதிரி சில மட்டன் பீசஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், சிலது வந்துட்டு சாஃப்டாக இருக்கும். நான் கொஞ்சம் அஞ்சுலேருந்து ஆறு விசில் போல் விட்டு எடுத்துக்கிறேன். மட்டன் பார்த்தீங்கன்னா நமக்கு முழுசுமே வெந்துடக்கூடாது, ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து வெந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம திரும்ப தாளிச்சு விட்டு வேக விடுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நமக்கு வெந்துடும். ரொம்ப கொலையாக வேக வச்சிட வேணாம், கொஞ்சம் சாஃப்டாக செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நமக்கு வெந்துருச்சு. இப்போ இந்த மட்டனை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு கடாய் வச்சுட்டு இப்போ வந்துட்டு மட்டனை நம்ம வந்துட்டு தாளிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் முழுசுமே நல்லெண்ணெயில் கூட செய்யலாம். நான் வந்துட்டு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துட்டு இதில் தாளிப்புக்கு நம்ம வேற எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ரெண்டு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துட்டு இது கூடவே பத்தளவுக்கு பூண்டை இடித்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்த்து வேணாம், பூண்டு மட்டுமே தனியாக இடிச்சிட்டு இது கூட சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் பொடியாக நறுக்கிட்டு இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வதங்கி வர வரல கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். இதில் வெங்காயம் வந்துட்டு உங்கள் விருப்பம் தான், இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா கூட நீங்கள் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். ஆனால் பெரிய வெங்காயம் போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் mutton chukka டேஸ்ட் கிடைக்காது. அதனால சின்ன வெங்காயம் உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த வாட்டி இதில் நம்ம வேக வச்சிருக்கிற மட்டனை நான் அப்படியே தண்ணியோடவே சேர்த்துக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்துட்டு மட்டன் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வேகணும். ஏன்னா செவன்டி ஃபைவ் பர்சன்ட் தான் நம்ம வேக விட்டு எடுத்திருக்கோம். நீங்கள் வந்துட்டு மட்டன் ரொம்ப குழைய வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணியை எடுத்து வச்சுட்டு கூட கொஞ்சமாக நீங்கள் வந்துட்டு தண்ணியோட சேர்த்துக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்ச சுக்கா மசாலாலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். தண்ணி கொஞ்சம் நல்லா சுண்டி வரட்டும்.
கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மூடி எதுவும் போட வேணாம், அப்படியே கொஞ்சம் ஓப்பன்லேயே வேகட்டும். இப்போது இந்த கேப்பில் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய், இது கூட பத்தளவுக்கு மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் கொரகொரப்பாக பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி மட்டன் சுக்காவுக்கு இந்த மாதிரி நம்ம அரைச்சிட்டு சேர்த்துட்டு செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா டேஸ்ட் நமக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்தோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு கொஞ்சம் பாதி அளவுக்கு தண்ணி சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காயை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் இன்னும் கொஞ்சம் தேவை அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் மிளகு கூட சேர்த்து அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ளேமை கொஞ்சம் நம்ம லோவில் வச்சிடலாம். ஏன்னா தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் டக்குன்னு அடிப்பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு நம்மளோட கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சி வேணும்னா கொஞ்சம் முன்னமே கூட ஆஃப் பண்ணிடலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் நல்லா சுருளை விட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கிறப்ப நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் கிரேவி அதிகமாக கிடைக்கும். நல்லா இட்லிக்கு தோசைக்கு நல்லா சுட சுட சாத்து கூட நல்லா பெசரி சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ட்ரையாக விடலாம். மட்டன் சுக்காவை கொஞ்சம் இறக்கிறதுக்கு முன்னாடி இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கடைசியாக இறக்குறப்ப நல்லெண்ணெய் சேர்த்து இறக்கணும் அப்படின்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இது கூட நல்லா பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம உடனே இறக்கிட வேணாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொஞ்சம் நல்லா சுருளை விட்டு அதுக்கப்புறமா இறக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் நமக்கு. இதில் உப்பு நம்ம மறுபடியும் எதுவுமே சேர்க்கவே இல்லை. கொஞ்சம் ட்ரையாக ட்ரையாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு உப்பு வந்துட்டு கரெக்டான அளவாக ஆகிடும். நீங்கள் தேவை அப்படின்னா கடைசியாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு தேவைன்னா சேருங்க. இல்லை அப்படின்னா நமக்கு சில டைம் பார்த்தீங்கன்னா உப்பு ஜாஸ்தி ஆகிடும். எனக்கு கொஞ்சம் இந்த கன்சிஸ்டன்சியில் வேணும், எனக்கு கொஞ்சம் கல் தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கிரேவி வேணுங்கிறதுக்காக நான் இந்த ஸ்டேஜில் வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்க, சிம்பிளாக ஈஸியாக நல்ல காரசாரமான mutton chukka ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு மட்டன் சுக்காவை ரெடி பண்ணிக்கிட்டு நல்லா சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எது கூட வேணாலும் வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்க. ரொம்பவுமே சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். நமக்கு செய்யறதுமே ரொம்பவுமே ஈஸி. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டுமே ரொம்பவுமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.